ஆண்டவர் சொல்லி செய்யாம இருக்க போறது கிடையாது. உன்னை ஆசீர்வதிப்பேன்னா ஆசீர்வதிப்பாரு. உனக்கு வாக்கு பண்ணானா அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். உனக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தானா அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும். உனக்காக ஆண்டவர் உத்தரவாதம் எடுத்தாருன்னா அது நிச்சயமாய் நிறைவேற்றி முடிப்பாரு. வசனம் அப்படித்தானே சொல்லுது. அவர் மனுஷன் கிடையாது, பொய் சொல்றதுக்கு மனிதன் அல்ல, மனம் மாறுறதுக்கு மனுபுத்திரரும் அல்ல. அவர் சொல்லியும் அவர் வசனித்தும் இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்ப கூடாது. இன்னைக்கு யார் திருப்புறா? யார் திருப்புறா? ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறது என்ன பண்ணிட்டாரு? அவர் கட்டளை கொடுத்துட்டாரு. இந்த ஜனங்களை பார்த்து நீ சொல்ல வேண்டியது என்னன்னா, இஸ்ரவேல் தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கும், இஸ்ரவேல் தேவனுடைய பிரசனம் இருக்கும், இஸ்ரவேல் தேவனுடைய கிருபை இருக்கும், இஸ்ரவேல் தேவனுடைய சமாதானம் இருக்கும், இந்த ஜனங்கள் மேல இருக்கும். சொல்லு, இப்படி சொல்லி அவர்களை வாழ்த்து, இதை சொல்லி அவர்களை ஆசீர்வதி தேவனை சொல்லியிருக்கிறார். இப்ப தேவன் சொல்லியிருக்கிற வார்த்தைகள் மாற. அதனால தான் வசனம் சொல்றதுல, என்னிடத்துல வருகிறவர்கள் நான் புறம்பே தள்ளுகிறது. இயேசுவினிடத்துல வருகிற புறம்பே தள்ளுகிறது கிடையாது. ஏசப்பா கிட்ட பல ஜாதி மக்கள் வந்தாங்க, பலவிதமான ஜனங்கள் வந்தாங்க. அப்ப எனக்கு ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார், என்ன ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வதிப்பேன். பிரசன்னம் நிரந்தரம் நிரந்தரம், கிருபை எஸ் கிருபை, சமாதானம் எஸ் சமாதானம். இப்ப யார் அதை திருப்புறா? நான் தான் திருப்புறேன். அதை அறிந்த யாபேசு ஆதரவு ஆண்டவரை நோக்கினான், ஆண்டவரை நோக்கினான். இன்னைக்கு நம்ம யாரை நோக்குறோம்? யாரிடத்துல ஆதரவு எதிர்பார்க்கிறோம்? நம்மளுடைய சிம்பத்தி, நம்மளுடைய எமோஷன், நம்மளுடைய ஃபீலிங்ஸ், நம்மளுடைய நீட்ஸு, நம்மளுடைய சுச்சுவேஷன், இதெல்லாம் யாரிடத்துல எதிர்பார்க்கிறோம்? யாரிடத்துல முயற்சி செய்கிறோம்? எல்லாரும் கேட்கணும் நம்மளை, ஏன் இப்படி இருக்கிற, ஏன் என்னாச்சு, ஏன் என்ன நடந்தது, what happen? Only God. Jabez sympathy create பண்ணல, சீன் கிரியேட் பண்ணல. யாபேஸ் எல்லாராலும் நெருக்கப்பட்டான், எல்லாராலும் துக்கம் பட வைத்தார்கள். ஆனா யாபேசோ யாரை நோக்கினா? இஸ்ரவேல் தேவனை நோக்கினான். அப்ப நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் யாரா? ஏதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார். என்ன பண்ணக்கூடாது? அதனுடைய காரணம் என்ன? அதனுடைய அடையாளம் என்ன? அறிவில்லாமல் இருப்பது, உணர்வில்லாமல் இருப்பது, விசுவாசம் இல்லாமல் இருப்பது, கிரியை இல்லாமல் இருப்பது. யாபேசனுடைய ரெண்டே வசனத்தை நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா, அம்மா சொல்றாங்க துக்கம், யாபேசு ஆசீர்வாதமா மாத்திட்டான். காரணம் என்ன? ஆதரவு, இஸ்ரவேல் தேவனுடைய ஆதரவு.